ஜெயகுருவின் தாயார் கல்யாணி, மகள் விருதாம்பிகை ஆகியோர் சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனுவில் வன்னியர் சங்க தலைவராகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டப்பேரவை உறுப்பினராகவும் இருந்த காடுவெட்டி குருவின் வாழ்க்கையை திரைப்படமாக எடுத்து தங்கள் குடும்பத்தினர் திட்டமிட்டிருப்பதாகவும், ஆனால் பாமக நிறுவனர் ராமதாசுக்கு மிகவும் நெருக்கமான திரைப்பட இயக்குநர் கௌதமன் படையாண்டா மாவீரா என்ற பெயரில் காடுவெட்டி குருவின் வாழ்க்கையை மையமாக வைத்து திரைப்படத்தை எடுத்திருப்பதாகவும், இது தங்களிடம் அனுமதி பெறாமல் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவருடைய தாயார் தன்னுடைய மனுவில் தெரிவித்திருக்கின்றார். இந்த திரைப்படத்தின் டீசர் அண்மையில் வெளியிடப்பட்டது எனவும், வருகிற மே 23ஆம் தேதி திரைப்படம் திரையரங்கில் வெளியாக உள்ளதாகவும், ஜெயகுருவின் குடும்பத்தினர் அனுமதி பெறாமல் எடுக்கப்பட்டுள்ள படையாண்டா மாவீரா திரைப்படத்தை வெளியிட தடை விதிக்க வேண்டும் எனவும் அவர் தன்னுடைய மனுவில் கூறியிருந்தார். மேலும் இயக்குனர் கௌதமன் திரைப்படத்தில் மறைந்த ஜெயகுருவை தவறாக சித்தரிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் அந்த மனுவில் அவரது தாயார் மற்றும் மகள் ஆகியோர் சார்பில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனுவை விசாரித்த சென்னை உரிமையியல் நீதிமன்றம் மே 15ஆம் தேதிக்குள் படத்தின் இயக்குனர் கௌதமன் பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்துள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.